ஃபிரிட்ஜில் பனிக்கட்டி மலைபோல் இருக்கா? ஒரு கப் தண்ணீர் வைத்தால் போதும், தனியா வந்துடும். உங்களுடைய வீட்டு ஃப்ரிட்ஜில் சில நேரங்களில் அதிகமாக பனிக்கட்டி உருவாகி இருக்கும். அதுவும் அதை எவ்வளவுதான் முயன்றாலும் எடுத்துவிட முடியாத நிலை ஏற்பட்டிருக்கும். சிலர் கத்தியை வைத்து எடுக்க முயற்சி செய்வார்கள். ஆனால் அது அபாயகரமானது. இதற்கு எளிய தீர்வு உண்டு. முதலில் ஃப்ரிட்ஜின் பிளக்கை அணைத்து விட வேண்டும். பிறகு ஒரு பவுலில் சூடான தண்ணீர் எடுத்து அதை ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டும். ஃப்ரிட்ஜை மூடிவிட்டு பத்து நிமிடம் கழித்து திறந்தால் உள்ளே இருந்த பனிக்கட்டி நன்கு கரைந்திருக்கும். இதனால் அதை எளிதாக எடுத்துவிட முடியும். பின்பு ஃப்ரிட்ஜின் உள்ளே இருந்தது போலவே வாசனை அதிகமாக இருந்தால் சிறிது டீ தூள், வெள்ளை வினிகர், பேக்கிங் சோடா, தண்ணீர் ஆகியவற்றை கலந்து ஒரு கலவையை உருவாக்கி அதை ஃப்ரிட்ஜின் உள்ளே வைக்கலாம். இது உள்ளே தோன்றும் வாசனையை போக்கி குளிரூட்டும் திறனை தூய்மையாக்கும். அதேபோல் ஃப்ரிட்ஜின் கதவுகளில் இருக்கும் காஸ்கெட்டில் அழுக்கு இருந்தால் அதை மாற்ற தேவையில்லை. சிறிது சோப்பு தூளை தண்ணீரில் கலந்து ஒரு காட்டன் துணியால் தேய்த்தால் கேஸ்கெட்டும் சுத்தமாகிவிடும். மேலும் வாட்டர் ட்ரேயில் அழுக்கு இருந்தால் அதை எடுத்து உப்பு, வினிகர் மற்றும் சோப்பு திரவம் கலந்து வைத்த தண்ணீரில் பதினைந்து நிமிடம் ஊற வைத்து கழுவினால் அது நன்கு சுத்தமாகிவிடும். சில நேரங்களில் ஃப்ரிட்ஜின் கதவுகளில் உள்ள கேஸ்கெட்டுகள் பல நாட்கள் பயன்படுத்தியதால் சரியாக அடையாமல் லூஸ் ஆகியிருக்கும். இதற்கும் எளிய தீர்வு உள்ளது. ஹேர் ட்ரையரை எடுத்து சிறிது நேரம் அதில் வெப்பமூட்டினால் அது மீண்டும் சுருங்கி கட்டிக்கொள்ளும். இத்துடன் ஒவ்வொரு பருவநிலைக்கும் ஏற்ப ஃப்ரிட்ஜின் வெப்பநிலையை சரியாக வைத்திருக்க வேண்டும். வெயில் காலத்தில் இரண்டு முதல் மூன்று வரை, வசந்த மற்றும் இலையுதிர் காலத்தில் நான்கு, குளிர்காலத்தில் ஐந்து முதல் ஆறு என வைத்தால் ஃப்ரிட்ஜின் செயல்திறன் சிறப்பாக இருக்கும். இப்படி தேவையான பராமரிப்பு நடவடிக்கைகளை எடுத்து வருவோர் பனிக்கட்டி தேங்குவது, குளிர்ச்சி குறைவது போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ளவே மாட்டார்கள். இதுபோன்ற சின்ன விஷயங்களை தெரிந்து வைத்தால் நமது ஃப்ரிட்ஜின் ஆயுளும் குளிரூட்டும் திறனும் நீடிக்க உதவும்.